Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சிம்பிளான டேஸ்டியான இனிப்பு பிடி கொழுக்கட்டை தாங்க. இந்த கொழுக்கட்டை நான் எப்படி செஞ்சேன்னு வாங்க பார்க்கலாம். இது ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டியாகவும் பார்க்க நல்லா பஞ்சு போல் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் வீட்டிலையே கழுவி காய வச்சு அரைச்ச மாவுங்க இது. ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. மாவு வந்து லைட்டாக சூடானா போதுங்க. இப்போ மாவு நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அதே கடாயில் நான் 1 கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து 2 கப் அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு எடுத்ததுனால 2.5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து 1 கப்பு அரிசி மாவுக்கு 1 கப் அளவுக்கு உடச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் 2 கப் அளவுக்கு இன்றைக்கி வந்து வெல்லம் சேர்த்துருக்குறேங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணுங்க. ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து வெல்லத்தில் கல் மண் இருக்கும், அதனால் ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சிட்டு திரும்பவும் அதே கடாயில் நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு நல்ல வெல்லம் வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த பச்சரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெள்ளை பாகில் சேர்த்து தண்ணியில் சேர்த்து நம்ம வந்து கிண்டிக்கலாங்க. ஒரே திரியாக நம்ம வந்து மாவு சேர்த்து கிண்டக்கூடாது, ஏன்னா மாவு வந்து கட்டியை பிடிச்சிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா கிண்டி எடுத்துக்கலாங்க. இந்த கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. பாருங்கள், மாவெல்லாம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இனிமேல் மாவை கிண்டிக்கோங்க. எப்பயுமே நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் நெய் சேர்த்ததுனால. நீங்கள் வந்து இதேமாரி இட்லி தட்டோ இல்லையோ இதேமாரி இடியாப்ப தட்டோ எடுத்து அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு மாவை நல்லா கையாலேயே பிசைஞ்சு இந்த மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டி கையாலேயே பிடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், கையில் இந்தமாரி பிடிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் எல்லா மாவையும் கையால் பிடிச்சி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ வந்து ஸ்டவ்வில் ஒரு இட்லி பானை வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஏற்கனவே பிடிச்சி வச்ச அந்த கொழுக்கட்டையை நம்ம அந்த இட்லி பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்திருக்குங்க. இதை வந்து நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ டேஸ்ட்டான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.